எல்லோருக்கும் வணக்கம். இந்த திருப்பாவை ஏழாவது பாசுரத்தில் ஆண்டாள் அல்லது கோதாதேவி, அதாவது கிருஷ்ணரின் பக்தையான ஆண்டாள் ஆன்மீக ஈடுபாடு அல்லது நேர்மறையான இரண்டாவது கோபியை எழுப்புகின்றாள். நேற்றைய தினம் முதல் கோபியை எழுப்பினால் நாம் பார்த்தோம். நேற்று கூறியது போல முதல் ஐந்து பாசுரங்கள் சேவித்த பிறகு ஆறாம் பாசுரத்திலிருந்து பதினைந்தாம் பாசுரம் வரைக்கும் ஒவ்வொரு தோழிமார்களாய் எழுப்புகின்றாள் என்று நேற்றே கூறினோம். நேற்றைய தினம் ஒரு தோழியை எழுப்பினாள். இன்று ஒருத்தி அறிவை பெற்றுள்ளாள், ஆனால் அவள் தூங்கிக் கொண்டு நடித்துக் கொண்டும் இருக்கின்றாள். அவளை எப்படி எழுப்புகின்றாள் என்று இன்றைய பாசுரத்தில் சேவிப்போம். பாசுரம்: கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளை நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையோய் திருவேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளை நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல வெளிப்புறையா சொல்லக்கூடிய பொருள் கீசு கீசு அப்படின்னா கீச் கீச் அப்படின்னு ஆனை சத்தான் அப்படிங்கிறது பரத்வாஜ பறவைகள்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வலியன் பறவைகள்னு சொல்லுவாங்க. அந்த பறவைகள் வந்து காலையிலேயே கீச் கீச்சுன்னு கலந்து பேசின ஆண் பெண்ணோட அந்த பறவைகள், ஆண் பறவை இரை தேட கிளம்பிட்டு பெண் பறவை கிட்ட பேசுற அந்த பேச்சரவம் கேட்கவில்லையா அப்படின்னு ஆண்டாள் கேட்கிறா. அதுக்கு அந்த தோழி, நேத்து இதே தானே சொன்ன, புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலின்னு புல்லும் சிலம்பினகான் பறவைகள்லாம் சிறகடிச்சு கிளம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னியே, இது நம்ப மாட்டேன், ஏதோ நீ போட்ட சத்தத்துல யாரோ ஒரு பறவை எந்திரிச்சிருச்சு போல, இது விடியற்காலை பொழுது எழுந்து பொழுது விடிந்துருச்சுன்னு நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, இது ஒரு பறவை இன்னொரு பறவைகிட்ட கலந்து பேசின பேச்சரவம். உணவை தேடி சின்ன குருவிகளுக்காக உணவை தேடி வெளியே செல்ல இருப்பதால அந்த கீச் கீச்சுங்கிற சத்தம் திரும்ப திரும்ப கேட்குதே, அது உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறா. அவ சொல்றா, அந்த பறவைகளோட சத்தம் உன்னோட தூக்கத்தை கெடுக்கும், நீ கேட்கலையா அப்படின்னு கேட்டப்பையும் அவ நம்பாதனால மறுபடியும் பல விடியற்காலை எழுந்ததற்கான அறிகுறிகளை அவ சொல்றா. பெண்கள் கழுத்துல அதுதான் பேய் பெண்ணேன்னு சொல்றா. அவ பேய் பெண்ணே அப்படின்னு நம்மளா விளையாட்டுக்கு கிண்டல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேய் பெண்ணேன்னு இப்படி தூங்குற பேய் மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கியே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து. காசு அப்படின்னா புகுந்த வீட்டுல இருந்து கொண்டு வர மாங்கல்ய சூத்திரம். பெண்கள் ஆயர்பாடியில பெண்கள் வந்து மாங்கல்ய சூத்திரம், அதாவது அது பிறப்புனா பிறந்த வீட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு தாலி. ரெண்டு தாலியும் போட்டு அந்த மத்து த கடையிறப்போ அந்த சத்தம் அவங்க ஆட ஆட அந்த தாலி கலகலப்புன்னு சவுண்டு கேட்கும். அந்த கை பெயர்த்து அந்த சத்தம் கேட்கலையா? பறவைகள் தான் எந்திரிச்சிருச்சு, பெண்கள் கழுத்துல இருக்கிற மங்கள சூத்திரங்கள் எழுப்பும் தாள ஒலி கேட்கலையா அப்படின்னு ரெண்டாவது அறிகுறிய சொல்றா விடியற்காலைக்கு. மூணாவது, வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. வாச நறுங்குழல், அழகான வாசனை நிரம்பிய பூக்களை வைத்திருக்கக்கூடிய அந்த ஆய்ச்சிமார்கள் மத்தால விடியற் காலையிலேயே அப்படியே கடையிறப்ப ஓசை. ஏன்னா அங்க இருக்க ஆயர்பாடியில இருக்கக்கூடிய தயிர்ல நல்லா கெட்டியா இருக்கும். அந்த தயிர் சத்தம் கேட்கலையா உனக்கு அப்படின்னு மூன்றாவது அறிகுறியும் சொல்றா. கோபியர்களோட விலைமற்ற ரத்தினமே, எதற்காக உன்னை எழுப்புறே அப்படிங்கறத அடுத்து சொல்றா. நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாராயணமூர்த்தி இருக்கான்ல, அவனைத்தான் நம்ம பாட போறோம். அந்த கேசவன், அதாவது கேசிங்கிற ஒரு அரக்கன் குதிரை வடிவத்துல வந்தானே, அந்த அரக்கனை அழித்த கேசவனை போற்றி பாடும் எங்கள் கீர்த்தனைகளை நீ எப்படி புறக்கணிக்கிற, எழுந்துரு அப்படின்னு சொல்றா. அடுத்த லைன்ல நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையோய் திரவேலோர் எம்பாவாய். எப்படி புறக்கணிக்கிற, கதவை திறந்துட்டு வா, நம்ம ஒன்னா கலந்து ஒன்றரை கலந்து பகவானுடைய அந்த கீர்த்தனங்களை போற்றி பாடுவோம். ஆனா உள்ள படுத்துட்டு இருக்க தோழி அவ தனியாவே தியான நிலையில இருக்கான்னு சொல்லுவாங்க, ஆல்ரெடி முழிச்சுதான் இருக்கான்னு சொல்லுவாங்க. தூக்கத்திலிருந்து எழுப்புறத அழகா பாசுரத்துல குறிப்பிட்டிருக்கா. இதோட உள்ளுரை பாத்தீங்கன்னா முதல் லைன்ல சொல்றா, ஆணை சாத்தான் அப்படிங்கறத நம்ம சொன்னோம், வலியன் குருவிகள்னு சொன்னோம். தமிழ்ல வலியன் குருவிகள் சத்தமிடக்கூடிய கீச்சிடும் ஓசையத்தான் ஆண்டாள் விடியற்காலை புலர்ந்ததற்கு அறிகுறியா சொன்னான். இது கேரளத்துல என்ன சொல்லுவாங்கன்னா ஆணை சாத்தன். ஆணைனா யானைய வந்து காலையில புறப்பாடு பண்ணி கூட்டிட்டு போறப்போ அந்த குருவிகள் கத்துமா.
அந்த குருவிகளும் சொல்லலாம். இதே வேத காலத்துல இதுக்கு பரத்வாஜ பறவைகள்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் பறவைகளுடைய கீச்சிடும் ஒலி விடியற்காலை புலர்ந்ததற்கான அறிகுறி, நேரம் ஆயிடுச்சு எழுந்திரின்னு தான் தோழிய சொல்றான். இதே மற்றொரு அர்த்தமா எடுத்துக்கிட்டா ஆனை சாத்தான் அப்படின்னா யானைன்னா கஜாசுரனை கொன்று இன்னொரு கஜேந்திரனை காப்பாற்றினான் இல்லையா பரமாத்மா, கஜேந்திர மோக்ஷம், அதையும் ஆனை சாத்தான்னு சொல்லலாம். கீசு கீசுனா பறவைகள் ஒலிக்கிற கீச் கீச் அப்படின்னு சவுண்டு கேக்குது, அதனால எல்லாம் எழுந்துக்கலாம் அப்படிங்கிற அர்த்தத்தை விட இன்னொரு அர்த்தமும் அதுல துணித்திருக்கு. அதாவது முனிவர்களா இருக்கட்டும் யோகிகளா இருக்கட்டும், அந்த பகவான் நாமத்தை உச்சரிச்சு உச்சரிச்சு அவர்களுக்கு இறைவன் வழங்கிய அருளையும் குறிக்கிறது தான் அந்த கீச் கீச்சுங்கிற சத்தம். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து அப்படின்னு சொன்னோம் இல்லையா. காசு பிறப்புனா அவங்க போட்டிருக்க மாங்கல்ய சூத்திரம் வந்து அந்த தயிர் அந்த தயிர் நம்ம சலப்பையில சவுண்ட் வரும்னு சொன்னோம். அந்த காசும் பிறப்புங்கிறது வேதங்களையும் ஆச்சாரியர்களையும் குறிக்கக்கூடிய செல்வத்தையும் குறிக்குது. கலகலப்ப கைபேர்த்து அப்படிங்கிறது வந்து மாணவர்களும் பக்தர்களும் கையை உயர்த்தி செய்யக்கூடிய வேதங்களுடைய விளக்கத்தை குறிக்குது. தயிர் சாற்றுதல் அப்படிங்கிறது எல்லா உயிர்களுக்கும் மேலான அந்த ஸ்ரீமன் நாராயணன்கிறத குறிக்குது. ஆக மொத்தம் நேற்றைய தோ தினத்துல புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலின் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோன்னு பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு பூத்தகி வதம் பார்த்தோம். கள்ளச்சகடம் கலக்கலிய காலச்சி, அதாவது சகடாசுரன் வதம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாம தாமோதர லீலை முதல் நாள் பார்த்தோம். அப்படியே கண்ணனுடைய லீலைகளை ஒவ்வொரு நாளும் அனுபவித்து அனுபவித்து வருகிறோம். அந்த வகையில இன்று கேசிங்கிற அரக்கனை எப்படி வதம் பண்ணா, கேசியினுடைய வாயை கிழித்தது எப்படி அப்படிங்கிற இந்த தினத்துல கேசவன்கிற நாமத்தை நம்ம போற்றி போற்றி நம்மளும் இனித்தாய் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அப்படின்னு அஜ்ஞானம்ங்கிற உறக்கத்தை விட்டுட்டு நம்மளும் விழிப்பு, அவேர்னஸ், ஒரு விழிப்பு நிலையோடு பகவான் கேசவன் நாராயணன் மூர்த்தி கேசவனை நீ பாடவும் கேட்டே கிடத்தியோன்னு இன்றைய தினம் ஆண்டாள் சொல்வது போல நாமும் கேசவன் நாமத்தை சொல்லி வாழ்வில் மேம்புறுவோம் என்று விடைபெறுகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.